இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக விஷயத்தையும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஜோதிட தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் என்னங்கிறத வந்து பார்க்க போகிறோங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஜூன் மாதமான ஆறாவது மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம்னா 2025 இந்த ஆறாவது மாதத்தை சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய கிரக சேர்க்கைகளும் கிரக மாற்றங்களும் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு சிறப்பு நாட்களும் வர இருக்குது. அந்த சிறப்பு நாட்கள் கரெக்டாக இப்போ ஜூன் 10ஆம் தேதி அன்னைக்கு வர இருக்குது. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசியுடைய 27ஆம் தேதி கிழமை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன ஒரு அற்புதமான நாள், சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. மற்ற நாட்களை விட இந்த பௌர்ணமிங்கிறது வரக்கூடிய நாள் ஒரு முக்கியமான நாள் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரபஞ்சத்தில் நல்ல சக்திகளானது இருக்கும். நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய நல்லது வந்து இந்த நாளில் நடக்கிறதுக்கு காரணமே அந்த நிலாவுடைய வெளிச்சம்தான். அந்த நிலாவுடைய வெளிச்சத்தில் அப்படி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இப்பேற்பட்ட பௌர்ணமி அன்னைக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களால் ஒவ்வொருவரோட ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பௌர்ணமியிலிருந்து என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மிதுன ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த பௌர்ணமியிலிருந்து பலன் பெறுங்க. இந்த பௌர்ணமி உங்களுக்கு சாதாரணமான பலனை கொடுக்குமா இல்லை அதிரடியான பலனை கொடுக்குமாங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக ஒரு சிறப்புமிக்க நாள்னால் அது இந்த மாதிரி பௌர்ணமி வரக்கூடிய நாளை வந்து சொல்லலாம். பௌர்ணமி அமாவாசை போன்ற நாள் சாதாரண நாளுன்னு சொல்லி கடந்து விடுறோம். உண்மையாலுமே பௌர்ணமி அமாவாசைலாம் ஒரு சாதாரண நாள் வந்து கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான நாள் என்றே சொல்லலாம். அதுவும் இந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்போதைக்கு பெரிய தாக்கத்தை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தும். அந்த தாக்கமானது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக இருந்தால் ஓகே, கொஞ்சம் மோசமாக இருந்தால் அது ரொம்ப கஷ்டம். அதனால் அந்த தாக்கங்கள் என்ன மாதிரிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்து பயன்பெறணும். சரி, இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி நடக்குங்கிற விஷயங்களை சொல்ல போகிறேன். அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த நாள் ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் பரிகாரம் செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ என்ன மாதிரி பரிகாரம் செய்தால் நல்லது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆன்மீக வீடியோவாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஆன்மீக ரீதியாக இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை வந்து வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த வைகாசி பௌர்ணமி விரதம் இருந்து மறக்காமல் செய்ய வேண்டியது இதெல்லாம் கரெக்டாக செய்திடுங்க.
வைகாசி பௌர்ணமி தினமானது வருடம் முழுவதும் வரக்கூடிய மற்ற பௌர்ணமி தினங்களை காட்டிலும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த தினமாக கருதப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தன்று நீங்கள் என்ன பண்ணணும்னா அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துடணும். அப்புறம் காலை முதல் மாலை வரைக்கும் உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து உங்களுடைய விருப்பத்துக்குரிய தெய்வங்களை இந்த நாளில் வழிபாடு செய்து அந்த தெய்வத்துடைய பரிபூர்ண ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிக்கொள்ளணும். அப்புறம் மாலை வேளையில் மெயினாக என்ன செய்யணும்னா வானில் தோன்றக்கூடிய சந்திர பகவானை தரிசித்து வழிபாடு செய்யணும். இதை செய்கிறது மிகவும் இந்த நாளில் சிறந்தது. இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் இன்னொன்று என்ன, உங்களோட சக்திக்கேற்ப பண்ண முடிஞ்சால் இதை பண்ணுங்க. திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், சோழிங்கநூர், பழனி போன்ற மலை சார்ந்த கோவில்களில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு கிரிவலம் மேற்கொள்ளுங்க. இது செய்ய முடிஞ்சால் செய்யுங்க, ரொம்ப நல்லது. ஒருவேளை இந்த மாதிரி கிரிவலம் செல்றதெல்லாம் என்னால் முடியாது, விரதம் செய்கிறதும் என்னால் முடியாது அப்படிங்கிறவங்க இதையாவது செய்யுங்க. மற்ற எல்லா தானங்களை விட சிறந்த தானம் அன்னதானம் என்பது நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எனவே புண்ணியம் மிகுந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் உங்களோட சக்திக்கேற்ப தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், அப்படி இல்லைன்னா தண்ணீர், பழசாறு இந்த மாதிரி பக்தர்களுக்கு தானமாக வழங்குங்க. இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய பாவ வினைகள் போக்கி புண்ணியமானது உண்டாகும். அப்புறம் குழந்தைகள் வகையில் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. உடல் மற்றும் மனசார்ந்த நோய்கள் குறைபாடுகள் நீங்கும். பொருளாதார கஷ்ட நிலைகள் நீங்கி செல்வ சேர்க்கை உண்டாகும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் நடக்கும். ஸோ வைகாசி பௌர்ணமியில் உங்களோட சக்திக்கேற்ப நீங்கள் தானமாவது செய்து மற்றது எதுவும் செய்யலனாலும் பரவாயில்ல, புண்ணியத்தை பெற்றுக்கோங்க. இதை செய்து இப்போ உங்களோட ராசிக்கு பலன்களை வந்து சொல்ல போகிறேன். ஸோ மிதுன ராசிக்காரங்க மிருக சீரிடம் 3-4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் பிறந்தவங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறது தெரிஞ்சு பலன் பெறுங்க. எழுதுல யாருடனும் நண்பராகக்கூடிய திறமை பெற்ற மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து ராசிநாதன் புதன் விரயஸ்தானத்தில் மறைந்திருக்கிறாரு. மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வகையில் இருக்குது. இதன் காரணமாக நீண்ட நாட்களாக இருந்து வந்த மீன் மனக்கவலை நீங்கும். அதாவது வீண் மனக்கவலை உங்களுக்கு நீங்கும். எந்த ஒரு காரியத்திலும் எதிர்பார்த்த வெற்றி தாமதமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் ஒதுங்கி இருந்தால் கூட வலுக்கட்டாயமாக ஏதாவது ஈடுபாடு செய்தீங்கன்னா அதில் சுற்றமும் நட்பும் தூண்டுவது மாதிரி இருக்கும். ஸோ கவனமாக அதை தவிர்க்கிறது நல்லது. வீண் அலைச்சல் செலவு ஏற்படும், அதுக்காக தான் சொல்கிறேன். பயணங்கள் போது எச்சரிக்கை தேவை. இந்த பௌர்ணமியிலிருந்து முடிஞ்ச அளவு ட்ராவல் செய்வதை அவாய்ட் பண்ணுங்க. அப்படியே ட்ராவல் செய்கிற மாதிரி இருந்தால் எச்சரிக்கையாக இருக்கிறது முக்கியம். அப்புறம் தொழில் ஸ்தானாதிபதி குரு ராசியை அலங்கரிக்கிறதுனால உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இந்த பௌர்ணமியில் இருந்து வந்த மந்த நிலை அதுக்கப்புறம் மாற ஆரம்பிக்கும். வருமானம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். புதிய முயற்சிகள் காலதாமதமாக முடியும், பார்த்துக்குங்க.
வாடிக்கையாளர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து அனுசரித்து பேசுவது நல்லது. ஸோ வாக்குவாதத்தை பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். ஸோ வாக்குவாதத்தை தவிர்த்துக்குங்க. இது வந்து உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து கூடுதல் பணியை கவனிக்க வேண்டியது இருக்கும். மேல் அதிகாரிகளோட சுக பணியாளர்களிடம் அனுசரித்து செல்லுங்க. அவங்கக்கிட்ட கோவப்படுறது, முரண்பாடாக இருக்கிறது இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் வேலைக்கே ஆப்பு வந்துடும். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாமல் இருங்க. அப்புறம் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்களிடம் இந்த பௌர்ணமியிலிருந்து நிதானமாக பேசுவது, வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. விருந்தினர்களுடைய வருகையும் அதனால் செலவும் உங்களுக்கு உண்டாகலாம். வழக்குகளை தள்ளி போடுவது, பேசி தீர்த்து கொள்வது இதுவும் நல்லது. ஆயுதம், தீ ஆகியவற்றில் கவனமாக இருக்கணும். இல்லைனா இதில் உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதுவும் பெண்களுக்கு அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு எதிலும் ஈடுபடாமல் இருக்கிறது நன்மை தரும். வீண் அலைச்சலும் செலவும் உண்டாகலாம். அதனால் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராம பயணத்தால் தடங்கல்கள் ஏற்படலாம். அதனால் வெளியூர் பயணங்கள் தள்ளி போடுவது நல்லது. உடல் நலத்தில் கவனமாக இருங்க. நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க. இதெல்லாம் ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் புத்தி கூர்மை உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையோடு இந்த பௌர்ணமியிலிருந்து செயல்பட்டு அவற்றை சமாளிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுடைய சமயோகித புத்தியால் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். ஸோ அந்த மாதிரி செயல்படுங்க. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு உயர்கல்வி பற்றிய எண்ணம் அதிகரிக்கும். கூடுதல் மதிப்பெண் பெற படிப்பில் வேகம் காட்டணும். அப்போ தான் உங்களுக்கு மதிப்பெண் பெற முடியும். ஸோ இந்த பௌர்ணமியிலிருந்து மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை சொல்லிட்டேன். சொன்னதுக்கேற்ப நடந்து மிதுன ராசிக்காரங்க பலன் பெறுங்க. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் சில விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மிருகசீரிடம் 3, 4 பாதம். உங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து குடும்பத்தில் உறவு பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடக்கூடிய முயற்சியில் ஈடுபடலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் இடம்பெறும். இது மிருகசீரிடத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்யப்பட்ட பற்றாக்குறையை குறைக்க செஞ்சிருக்கலாம். அதாவது அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறையை சந்திக்கிறதுக்கு நீங்கள் செலவை கம்மி பண்ணுங்கிறது சொல்லப்படுது.
ஒரு பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை உருவாகலாம், ஆனாலும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தோய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்க இந்த பௌர்ணமி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி கிரகநிலை அமைஞ்சிருக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு. அப்புறம் புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பௌர்ணமியிலிருந்து எடுத்த காரியங்கள் உடனே வெற்றி ஏற்படும். சில காரியங்கள் தாமதமாக வெற்றி ஏற்படும். உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றி தேடித்தரும். பழகக்கூடிய நண்பர்களை எடை போட முடியாது. வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பக்கூடிய உங்கள் பெருந்தன்மையை கொஞ்சம் இந்த பௌர்ணமியிலிருந்து ஒதுக்கி வைங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ இப்படி நட்சத்திரத்துக்கேற்பவும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எல்லா டீட்டெயிலான விஷயங்களும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசிக்காரங்கன்னா இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும் இதை தெரிஞ்சு. நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய வீடியோலாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா. நெக்ஸ்ட்டு கடகராசிக்காரங்களுக்கு இதே போல் பௌர்ணமிலேருந்து என்ன நடக்குங்கிற தாள்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.